நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ரத்னகிரி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பொதுவா நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மிச்சம் மீதி இருக்கிறத தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து முழுமையாக கிடைக்கிறதில்ல. அதனால தான் இரத்த சோகை என்ற அனீமியா நம்ம ஊரில் இருக்கும் பெரும்பாலான பெண்களுக்கு ஏற்படுது. சுமார் 55% பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. கருவுற்ற பெண்கள் நிறைய பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க. இரும்புச்சத்து குறைவு தான் இதுக்கு காரணம்னு நினைக்க வேண்டாம், அதுவும் ஒரு காரணம். அதோட வைட்டமின் B12, folic அமிலம், பிற சத்துக்களை உணவின் மூலம் பெற முடியாமல் இருந்தாலும் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிரும். அப்புறம் சிறுநீரக நோய்கள், தைராய்டு, புற்றுநோய் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இரத்த சோகை பக்க விளைவாக வந்துடும். ரத்னகிரி ஐயா, இரத்த சோகைக்கு அருமருந்து முருங்கைக்கீரை. இதில் இரும்புச்சத்து மட்டும் இல்லை, வைட்டமின் ஏ, B1, B2, B3, B4, B7, vitamin C, D, E, K, anti ஆக்சிடென்ட்ஸ்லாம் முருங்கையிலிருந்து நமக்கு கிடைக்கின்றன. உடலின் செயல்பாடுகளுக்கு முருங்கை நல்லது, உதவுது. வளர்சிதை மாற்றங்களை நிலைப்படுத்தி உடலை இளமையா வச்சிருக்கும். நமது உடலால் தயாரிக்க முடியாத சில அமினோ அமிலங்களை இது உற்பத்தி செய்யுது. நமது உடலுக்கு முக்கியமான கால்சியம், மேங்கனீஸ் இந்த சத்துக்கள் முருங்கைக்கீரையில் இருக்கு. மற்ற சாதாரண கீரைகளை விட முருங்கைக்கீரையில் சுமார் 20 மடங்கு அதிகம் இரும்பு சத்து இருக்குதான். இயற்கையான முறையில் முருங்கை சாகுபடி மேற்கொள்ளும் விவசாயிகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. முருங்கை காய்க்காக இதை சாகுபடி செய்வோர் பலர். ஆனால் முருங்கை கீரைக்காக சாகுபடி செய்வோரும் இப்போ வர தொடங்கியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்தில், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டாரத்தில் முருங்கையை சாகுபடி செய்கிறாங்க. மக்கிய கம்போஸ்ட்டு, மீன் கரைசல், சாணி குப்பை தான் நிறைய பயன்படுத்துகிறாங்க. முருங்கையின் நுனி இலைகள் சில நிறுவனங்களால் கொள்முதல் செய்யப்படுதான். ஒரு ஏக்கரில் ஒரு வருஷத்துக்கு லட்சம் ரூபாய்க்கு மேலே கூட வருமானம் கிடைக்குதான். 50 நாட்களுக்கு ஒரு முறை முருங்கைக்கீரையை பறித்து விற்பனை செய்கிறாங்க விவசாயிகள். வாங்கும் அந்த நிறுவனங்கள் முருங்கை இலைகளை பவுடராக்கி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யுதான். ரத்தினகிரி ஐயா, நாம நல்லது எதையும் சாப்பிட்றதில்ல, சாகுபடியும் செய்யறதில்ல, மாற்றி யோசிக்கிறதும் இல்லை. முருங்கையின் வேர்ல ஆரம்பித்து நுனி வரை எல்லாத்தையும் பல்வேறு மருத்துவ முறைகளில் பயன்படுத்துகிறாங்க. உலகத்தில் 160 கோடி மக்கள் இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். இன்னும் கூட அதிகம் இருக்கலாம். அதாவது 4ல் ஒருத்தர் இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால் முருங்கைக்கீரை தானே அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. அதிலும் நம்ம வீட்டு பெண்மணிகள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி கேட்பாங்கல்ல. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.